கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேளைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு விஷயமை பாடும்படியாய், உம்முடைய நாமத்தை துதிக்கும்படியாய், ஸ்தோத்திரிக்கும்படியாய், உம்முடைய வசனத்தை கேட்கும்படியாய் நீர் எங்களுக்கு உதவி செய்தீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் உம்முடைய நாமத்தை பாட்டினால் துதித்து ஸ்தோத்திரித்து உம்முடைய ஆசீர்வாதங்களை, உம்முடைய மகிமையை, உம்முடைய உன்னத பிரசன்னத்தை பலமாய் சுதந்திரத்துக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய ஜனங்களுக்கு அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இந்த வேளையிலும் ஒரு குட்டி தம்பிக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு வயதான தாய்க்காக நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் அவர்கள் மீது பலமாய் இறங்கும்படியாய், அவர்கள் எந்த இடத்திலே இருக்கிறார்களோ அங்கே உம்முடைய வல்லமை இறங்கும்படியாய், ஆண்டவருடைய பரிசுத்த பிரசன்னம் பலமாய் இறங்கும்படியாய், கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல் உருகிப்போம் என்ற வசனத்தின்படியே ஓ உம்முடைய தேவ பிரசன்னம் இருவரையும் பலமாய் தொடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்ற வார்த்தை அவர்களை விட்டு வியாதி நீங்கி போக கர்த்தர் உதவி செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்தில் வேண்டி நிற்கிறோம். அதற்காக உம்முடைய தூதர்கள் அங்கே இறங்கட்டும், அதற்காக உம்முடைய பிரசன்னம் அங்கே இறங்கட்டும். கர்த்தர் ஒரு பெரிய அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி என் நாமத்தை மகிமைப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பகற்காலத்துடைய கிருபை எங்களை அதிகமாய் நடத்திட்டே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய வல்லமை கர்த்தருடைய ஜனங்களை அதிகமாய் பலப்படுத்தட்டும். யாரெல்லாம் உம்மை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே கர்த்தர் பலத்த கிரியைகளை நடப்பிக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நெருக்கத்தின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் ஆண்டவரே போராட்டத்தின் மத்தியிலும் அமர்ந்திருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை அவர்களை தொடும்படியாய் அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே அதம் பண்ணி போடுகிறோம்.
கர்த்தருடைய பிரசன்னம் ஆண்டவரே ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும்படியாய், ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கும்படியாய் சமூகத்திலே வேண்டும் நிற்கிறோம். குறிப்பாக என்னுடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம், குட்டி பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கரம் தொட்டு ஆசீர்வதியும். வாலிப தம்பிமார்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வாலிப பிராயத்திலே எங்கள் பிள்ளைகள் உம்முடைய வசனத்தை நன்றாய் வாசித்து தியானிக்கவும் உம்மை உறுதியாய் பற்றிக் கொள்ளுகிற மனதை உடையவர்களாக காணப்படவும் ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டும் நிற்கிறோம். அது நிமித்தமாய் எதிர்காலத்திலே கனம்பொருந்திய மனிதர்களாய், கனம்பொருந்திய ஸ்திரீகளாய், கல்விமான்களின் நாவை உடையவர்களாய் இயேசு நாமத்தினாலே எழும்ப கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கிராமம் உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கட்டும். கர்த்தருடைய வல்லமை அதற்காக ஆண்டவரே இந்த கிராமத்திலே பலமாய் இறங்கும்படியாய் நாங்கள் வேண்டும் நிற்கிறோம். ஆண்டவரே உம்முடைய கரம் ஆண்டவரே எங்கள் கிராமத்தின் மீது நீட்டப்பட்டதாய் காணப்பட பரிசுத்த ஆவியானவர் அதிகமாய் உதவி செய்வீராக. ஜனங்களை நீர் ஆசீர்வதியும், குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். கர்த்தருடைய நன்மையை கண்டேன் என்று சொல்லத்தக்கதான கிருபை ஆண்டவரே அநேகருக்கு நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவாலயத்திற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிறவர்களுக்காய் ஸ்தோத்திரம். இவர்களை பலப்படுத்தும், இவர்களை உம்முடைய தெய்வீக பிரசன்னம் சூழ்ந்து கொள்ளட்டும். எப்படி பவுலும் சீலாவும் உம்மை துதித்து பாடினார்களோ அதே கிருபையை பெற்ற ஜனமாய், விடுதலை பெற்ற ஜனமாய், அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்கிற ஜனமாய், ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலே எடுத்துக் கொள்கிற ஜனமாய் காணப்பட கர்த்தர் அதிகமாய் உதவி செய்வீராக. இந்த கிருபை மாத்திரம் எங்களை தொடர்ந்து பலமாய் வழி நடத்தட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே. தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் பாதுகாவலுக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி இப்பொழுதும் எப்பொழுதும் சமாதானம் கட்டளையிட கடவர். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோடே போக கடவோம். கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.